எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீநகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க இங்கே வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்க இயக்குனர் அண்ணே அமீர் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகர் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமானநாஜ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடகரா நீங்க ஊரை மாற்றி சொல்லி அதே கோபத்தில் சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்கார்ந்து இருக்க ஊதா சட்டக்காரன்னே உங்க பேர் எனக்கு தெரியலன்னு அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாரதனுக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீருணி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஆமா சிஸ்டர்

ஏதோ ஒன்று சாதனி குழந்தை வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரத வச்சுக்கிருங்கம்மா ஏன் விட்டுறாதீயே அதே மாதிரி பொண்ணு நின்றுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா அர் சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்னைக்கு என் கட்டுப்பிடி வைத்தியம் மாதிரி அவர் ரொம்ப பாசமா இருக்காரு சிலமையாகவே இருக்காரு அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காளி சத்தியஸ்வரவனை அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்ப பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அவர்கள் என்ன நாங்க அப்படித்தையும் சொல்லணும் கூடாது ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது நாங்கள் கட்சியில இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரிய அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்துல வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலா இருந்தாலும் அமீரன் என் படத்துல வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டரும் செதுக்கி வைப்பாரு அதே மாதிரி அடிச்சு என்கிட்ட வந்து வேலை வாங்குவாரு அப்படிப்பட்ட இது இந்த நேரத்துல அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணும் வழியை காட்டினாரு அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும் நிறைய படங்கள் அவர் பிசியா இருக்கணும் நிறைய படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்ப நான் வந்து இப்ப நடிக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்